சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த ராம்நாத் கோவிந்தனுடைய அந்த பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை ஏற்றுள்ளது, எப்படி பாக்குறீங்க?
அவங்க எப்போதும் ஜனநாயகத்துக்கு விரோதமானவர்கள், ஜனநாயகத்துக்கு விரோதமான இன்னொரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் அதில் பார்க்க வேண்டியது. அவங்க வந்ததிலிருந்து ஜனநாயகத்தை கட்டுப்படுத்துவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் செய்வதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் அவங்களுடைய அவங்க ஜனநாயகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, இந்தியாவுடைய பன்முகத்தன்மை என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை, கூட்டாட்சி தத்துவம் என்பதை ஏற்றுக்கொள்றதில்லை. அப்ப இந்த மூன்றையும் உள்ளிருந்தே எப்படி அது இல்லாமல் சிதைக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்காங்க. அதனுடைய ஒரு வடிவம்.
இந்த ஒரு திட்டத்தை போனது எலெக்ஷன்லேயே கொண்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணிருந்தா சொன்னாங்க. ஆனா இப்போ நடக்கல. இந்த 2029க்கு முன்னாடி இதை கொண்டு வந்துட போறதா சொல்றாங்க. நடக்குமா?
நடக்காது, நடக்காது, நடக்க விட மாட்டோம்.
மெஜாரிட்டி அவங்கள்ட்ட இருக்கு சார்.
இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் வேணும், அரசமைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வரணும். இப்போ கூட அவங்க வந்து இதை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. இதன் அடிப்படையில் அரசமைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வரணும். அரசமைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வரணும்னா அவங்களுக்கு வந்து 2/3 மெஜாரிட்டி வேணும். அந்த மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்காது.
முயற்சி செய்வோம் பெறுவோம் அப்படின்றாங்க.
பார்க்கலாம். அதை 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 அவங்க முயற்சி செய்வோம் பெறுவோம்னு சொல்றது மாதிரி நாங்களும் முயற்சிப்போம், அதை உடை தெரிவோம்.
என்ன பிரச்சனை சார்? இது நல்ல திட்டம். இதனால நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான இதெல்லாம் செலவு குறையுன்றார் ஃபர்ஸ்ட், நேரம் மிச்சமாகுன்றாங்க.
என்ன பாசிட்டிவான அம்சங்கள்? செலவு குறையும். அதாவது நீங்க ஒரு தடவை தேர்தல் நடத்திட்டு நீங்க இப்போ தேர்தல் வர்றதுனால இன்னைக்கு நான் பேப்பர்ல பார்த்தேன், எவ்வளவு நாளா பெட்ரோல் டீசல் விலை அப்படியே இருக்கு, மாற்றமின்றின்னு நம்ம மீடியாக்கள் போடுறாங்க. மாற்றமின்றி இல்லை, குறைவின்றி. ஜூன் 9ஆம் தேதி இவங்க பதவி ஏற்கிறாங்க. அன்னைக்கு $82, $82.71 சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயுடைய விலை. இன்னைக்கு எவ்வளவு? $69. கிட்டத்தட்ட $21, சாரி $12 டிஃபரன்ஸ், 14%, 14.8% வித்தியாசம். உங்க பெட்ரோல் டீசல் விலையில ஏதாவது குறைஞ்சிருக்கா என்ன? ஸோ இப்போ தேர்தல் வருதுங்கிறதுனால அவங்க அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. எனவே தேர்தல் வருவது 5 ஆண்டுகளுக்கு மாநிலங்களுக்கு தேர்தல் வருது, ஒன்றிய அரசுக்கு தேர்தல் வரும் என்கிற போது இவர்கள் அடிப்படையில் மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களை அவங்க வந்து அமல்படுத்த வேண்டிய அவசியம் வருது. ஆனால் அப்படி இல்லாம ஒரு முதலாளித்துவ அமைப்பு என்பது இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு இருக்கிற நம்முடைய அரசாங்கம் அது நீங்க வந்து நம்முடைய அரசு அமைப்பு முறையிலேயே என்ன இருக்கு அப்படின்னா, இதை இந்த முதலாளித்துவ அமைப்பு முறையை பாதுகாப்பதற்காகத்தான் இருக்கிறது, பாதுகாக்கிற முறையில் தான் இருக்கிறது. அதை அதுல இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பாதுகாப்பையும் இல்லாமல் செய்வதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க.
இப்போ இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டால் மாநிலங்கள் ஆட்சி செய்கிற அந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நான் சட்டமன்றம் கவுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
சட்டமன்றம் வந்துச்சுன்னா அந்த பீரியடுக்குள்ள அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் ஒரு இடைக்கால கவர்மெண்ட் எலெக்ஷன் வைப்பாங்க.
அதாவது
எலெக்ஷன் வச்சு ஒரு இடைக்கால கவர்மெண்ட்
எலெக்ஷன், அப்ப எலெக்ஷன் வரத்தானே செய்யும். பிறகு என்ன உங்களுக்கு பிரச்சனை? சரி, 5 ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு தேர்தல். சரி, நாடாளுமன்றத்துக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு 4 ஆண்டுகள்ல போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு வருஷத்துக்கு மட்டும் தேர்தல் வைப்பீங்களா?
வச்சுட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு டெம்பரவரி கவர்மெண்ட்.
என்ன டெம்பரரி கவர்மெண்ட்? நீங்க வந்து எக்ஸிகியூட்டிவ் மட்டும், அதாவது அதிகார வர்க்கம் மட்டும், அதாவது நீங்க ஜனாதிபதி ஆட்சின்னு சொல்லிட்டு ஒன்றியத்தில் என்ன ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பண்ணுவாங்க. அப்ப அரசமைப்பு சட்டத்தினுடைய 356வது பிரிவு அவங்க ரத்து பண்ணிடுவாங்களா? எந்த கவர்மெண்ட்டையும் நீங்க வந்து டிஸ்மிஸ் பண்ண மாட்டீங்க, அப்படித்தானே அதுக்கு அர்த்தம்? சொல்லுங்க, ஒரு கவர்மெண்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டால் 5 ஆண்டுகளுக்கு அந்த கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லுவீங்களா நீங்க? இது என்னது பைத்தியக்காரத்தனமான ஒரு நடைமுறை. அப்புறம் ஜனநாயகத்தை பாதுகாப்பது அல்லது நீங்க தேர்தலே வைக்கலைன்னு வச்சுக்கோங்க, காசு ரொம்ப மிச்சமாகுங்க. தேர்தல் இப்போ 5 ஆண்டுக்கு ஒரு தேர்தல், நிறையா தேர்தல் வர்றதுனால நிறைய காசு செலவாகும். தேர்தலே வைக்கலைன்னா காசே செலவாகாதா? ப்ராப்ளம் என்னன்னா, நீங்க நான் என்ன கேட்குறேன், எத்தனாயிரம் கோடி இதுக்கு செலவழிச்சிருக்கீங்க? நீங்கள் தள்ளுபடி பண்ண கடன் வந்து கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 18,46,000 கோடி. இதோட அது பெரிய விஷயமான்னு நான் கேட்குறேன். நீங்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து பாருங்க. நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஃபோர்கான் ரெவன்யூஸ்ன்னு நாடாளுமன்றத்தில் சொல்றீங்களே, நீங்கள் உங்களை அசைக்கவே முடியாது, உங்களை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாதுன்னு ஒவ்வொரு அரசாங்கமும் மாறுச்சுன்னா அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? எனவே ஜனநாயகத்துக்கெல்லாம் விலை வைக்க முடியாது. வாழ்வதற்காகத்தான் பல பேர் செத்து போனாங்க. விடுதலை போராட்டத்துக்காக அவங்க போராடினவங்க பல பேர் தூக்கு மேடைக்கு போனாங்க, குண்டடிபட்டு செத்தாங்க, அல்லது ஜெயிலே இருந்தாங்க. அதனுடைய பொருள் என்ன? வாழ்வதற்காக அவர்கள் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். நீங்க இப்ப எங்க திரும்ப கொண்டு வர்றீங்கன்னா, ஜனநாயகத்தை சாகடிக்கிறதுக்காக நீங்க ஒரு சட்ட திருத்தம் என்று சொல்றீங்க. செலவுங்கிறது ஒரு பிரச்சனையா? நான் சொல்றேன், நீங்க வந்து ஆரம்பத்தில் நீங்க வரும்போது சொன்னீங்கல்ல, மினிமம் கவர்மெண்ட் மேக்சிமம் கவர்னன்ஸ்னு. நீங்க மினிமம் கவர்மெண்டா வச்சிருக்கீங்க, மேக்சிமம் கவர்மெண்ட், மினிமம் கவர்னன்ஸ், அப்படியே உல்டாவா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க அடிப்படையில் என்னன்னா, மக்கள் விரோத சட்டங்களை அமல்படுத்துவதற்காக நீங்கள் செய்கிற முயற்சி இது.
ம்.
ஜனநாயகத்தின் மீது RSSக்கு எந்த காலத்திலையும் நம்பிக்கை இருந்ததே கிடையாது. அவங்கள பொறுத்தளவில் இந்த ஒன்று கூட்டாட்சி தத்துவம் தேவையில்லை. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, ரொம்ப பக்கத்தில் 2019 கூட அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து சின்ன மாநிலத்தை தான் விரும்புகிறோம். 50 லட்சம் இருந்தாலே ஒரு மாநிலத்தை உருவாக்கலாம், அதிகபட்சம் 3 கோடி பேர், அதுலேயும் ஒரே மொழி பேசுகிறவர்கள் இருக்கக்கூடாது. அப்படி அதாவது தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மாநிலம் என்கிற முறையில் இதனுடைய கோரிக்கையை முன்வைக்கிறது. அப்படி முன்வைக்கிற போது இதற்கு ஒரு பலம் கிடைக்கிறது. இது கிடைக்காமல் போக வேண்டும் என்பதற்காக அவங்க ஒரு முயற்சியை செய்கிறாங்க. ஆக்சுவலாக RSS original plan என்னன்னா, என்னது, நேர்மையும் திறமையும் மிக்க ஒரு 4-5 பேர் இதை நடத்தலாம் என்பதுதான் அவங்களோட. ஸோ அதை நோக்கி போவாங்க. ஹிந்து ராஷ்டிரா என்பதனுடைய பொருள் வந்து நோ கவர்மெண்ட், நோ அது என்னது, கூட்டாட்சி தத்துவம் கிடையாது, ஜனநாயகம் கிடையாது என்று சொல்வாங்க.
ம். ம்.
இது இது ஒரு மிடில் கிளாஸுக்கு சில பேருக்கு இது அப்பீலாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்கல்ல, யோக்கியமான ஒரு யாரு சர்வாதிகாரி வரணும் இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு அப்படின்னு பேசுவாங்க. அது வந்து ஆட்சி முரண், உள்ளுக்குள்ளேயே முரண்பாடு. யோக்கியமானவன் சர்வாதிகாரியாக இருக்க முடியாது, சர்வாதிகாரமாக இருக்கிறவன் யோக்கியமாக இருக்கவே முடியாது. எதற்கு சர்வாதிகாரம்? அந்த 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 அப்படி சொல்லும் போதே ஒன்று உள்ளுக்குள்ள என்ன வந்துடுது அப்படின்னா, அந்த ஒரு நபர் எல்லாத்திலும் சிறந்தவன், மீதி எல்லாத்துக்கும் எதுவும் தெரியாது என்பது இருக்குல்ல, அது அதனுடைய உச்சபட்ச வடிவம் தானே இது.
ம். இல்ல, இது பர்சனலா bjpக்கு என்ன லாபம் கிடைச்சிருன்னு நினைக்கிறீங்க? அவங்க நல்ல நோக்கத்தோட நாங்க அமல்படுத்துறோம்னு சொல்றாங்க.
என்ன உங்க நோக்கம்? நீங்க நல்ல நோக்கத்தோட தானே ரூபா நோட்டை அது என்னது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்தீங்க.
பண மதிப்பு.
உங்க நல்ல நோக்கத்தை நாங்கள் கேள்வி கேட்டோம். நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஏன் இப்போ 2000 ரூபா எங்கே இருக்கு? 2000 ரூபா வந்தால் மட்டும்தான் கருப்பு பணம் குறையும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ நீங்கள் கருப்பு பணத்தை ஒழிச்சிங்களா, 2000 ரூபாயை ஒழிச்சிங்களா? உங்கள் கையில் இப்போ ஒரு 8-10 மாசத்துல 2000 ரூபாயை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்லை. இப்போ கருப்பு பணம் ஒழிஞ்சுதா, 2000 ரூபா ஒழிஞ்சுதா, இல்லை ரெண்டும் ஒழிஞ்சிருச்சா? What is this nonsense? This is utter nonsense. சரி, நீங்கள் வந்து அதில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஜனநாயகத்தை ஏன் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், போன தேர்தலுக்கு முன்னால் தான் அவங்க வந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஓராண்டு காலம் 770 பேர் செத்த பிறகு, ஏராளமான பேர் வழக்கு வந்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு போராடி வெற்றி பெற்றோம்.
தேர்தல் வந்ததுனால. இல்லைன்னா நீங்கள் தேர்தல் வராதுன்னு நீங்கள் நிறுத்தி வச்சுட்டு நீங்கள் அதை அமல்படுத்திக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க. அது சரியா இருந்ததா? லேட்ரல் என்ட்ரி நீங்கள் எல்லாம் யோசிச்சு தானே பண்ணீங்க, எதுக்காக அப்படி ஆச்சு? லேட்ரல் என்ட்ரியில் நீங்கள் நான் சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா அது நடந்திருக்கும்ல, ஏன் அப்படி ஆச்சுன்னு கேட்குறேன் நான். சொல்லுங்க.
ம்.
நீங்கள் செய்கிறது சரின்னு சொல்கிறீங்க, கோர்ட்டுக்கு போய் தான் நீங்கள் வந்து இடி டைரக்டராக மாற்ற வேண்டியிருக்கு, 3 தடவை எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க, அதுக்கு பேர் என்னது? நீங்கள் நல்லா யோசிச்சு தானே இது பண்ணீங்க. நீட்டில் பேப்பர் லீக் ஆகுது, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட சேர்மனையே நீங்கள் வந்து விசாரணை குழு தலைவராக போடுறீங்க. அங்கேயே உங்களுக்கு புரிஞ்சு போகுதா இல்லையா? திருடனை யாராவது விசாரணை நீதிபதியாக நியமிப்பாங்களா? நீங்கள் நியமிச்சிங்க. நீங்கள் எதை சொல்றீங்க? எல்லாம் சரியாக நாங்கள் யோசித்துத்தான் கொண்டு வருகிறோம் என்று சொல்றீங்கல்ல. ஸோ அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு தனிப்பட்ட மூளையும் யோசிப்பதை விட கூட்டு மூளைகள் யோசிக்கும் போது அதுக்கு வந்து ஏராளமான விஷயங்கள் இன்புட்டு கிடைக்கும். அந்த இன்புட்ல இருந்து நீங்கள் சரியானதை கண்டுபிடிக்க முடியும் என்பதற்காகத்தான் நீங்கள் ஜனநாயகத்தை அதை உச்சபட்சமாக வைத்திருக்கிறோம். அதனால தான் நான் சொன்னேன், நீ உங்களுடைய நோக்கம் நல்லது என்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிக்கொண்டு நீங்கள் தப்பிக்க முடியாது.
ம். ராகுல் காந்திக்கு பாஜகவை சார்ந்த ஒரு நபர் கொலை மிரட்டல் விடுத்ததாக ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதான் உங்க டிஎன்ஏல இருக்கிறது. அவங்க இஸ்லாமியர்களை கொல்வார்கள், கிறிஸ்தவர்களை கொல்லுவார்கள், பாதிரியார் ஸ்டெயின்ஸையும் அவருடைய மகன்களையும் துடிக்க துடிக்க எரிப்பார்கள், அதை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். மாடு இப்போ ஆரியன் மிஸ்ரான்னு ஒரு பையனை கொன்றிருக்காங்க. என்ன சொல்றாங்க? அந்த குடும்பத்தில் போய் இவங்க போய் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து முஸ்லீம் நினச்சி கொன்னுட்டோம், நீங்கள் பிராமணராக இருந்தது எங்களுக்கு தெரியாது, பெரிய பாவம் பண்ணிட்டோம். அந்த அம்மா கேட்டிருக்கு, முஸ்லீம்னா மட்டும் நீ கொல்லலாமாடா அப்படின்னு கேட்டிருக்கு. கொலை செய்வது அவர்களுடைய டிஎன்ஏவில் இருக்கிற விஷயம். நீங்கள் எங்கே எடுங்க, வன்முறை கலவரம் இல்லாமல் அவர்கள் வளர்ந்த இடம் என்று ஒரு இடத்தை சொல்லுங்க. நீங்க ஒரு இடம் சொல்லுங்க, வன்முறையற்றவர்கள் கலவரம் செய்யாதவர்கள் என்று அவர்களை சொல்லவே முடியாது. அதன் மூலமாகத்தான் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். எனவே அவங்க வந்து மகாத்மா காந்தியவே கொன்னவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா என்ன?
ம்.
ராகுல் காந்தி, நீங்க மகாத்மா காந்தியா ராகுல் காந்தியான்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா எங்கே இருந்தார்?
ம்.
அவரையே கொன்னவங்க தானே.
ம்.
எனவே மிரட்டெல்லாம் கொடுப்பாங்க.
இந்த காலத்துலயும் இதை சகிச்சுக்கிட்டு இப்படியும் ஓப்பனா பேசிக்கிட்டு அதுக்கும் ஒரு பெரிய அளவுல எதிர்ப்பும் கிளம்பாம இருக்கு பாருங்க பாஜக.
இல்லை, அவங்க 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 வளர்க்குறதே சமூகத்தில் காட்டு மிராண்டித்தனத்தை தானே. பாலியல் வன்கொடுமை, ஒரு இஸ்லாமிய பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்வதன் மூலமாக நீ வந்து இந்து ராஷ்டிராவுக்கு உதவுறாயின்னு பேசுறவன நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? ஒவ்வொரு இந்துவும் 100 முஸ்லிம்களை கொல்வதற்கு உங்களை கொண்டு வந்தால் நான் இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வந்து என்ன சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ இஸ்லாமியர்களையே கொண்டுகிட்டு இருந்தவன் ஆரியன் மிஸ்ரான்னு ஒரு பையனை கொண்டுட்டாங்களே, அவன் அப்படித்தான் வருவான். அதை கேள்வி கேட்கவே முடியாத அளவுக்கு. எனவே அதை உங்களுடைய, நீங்கள் பாகிஸ்தானுக்கு போ என்பதனுடைய பொருள் என்ன? உன்னுடைய சொத்துக்களை அழிச்சிருவேன் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு சொல்லியிருக்கு, நீ எதையும் இடிக்க முடியாது சட்டத்தை. அதனால தான் சட்டத்தின் ஆட்சின்னு சொல்றோம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இருக்கு. நேற்று ஒரு தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், டிஜிபி ரவி பேசியிருக்காரு, இதெல்லாம் நார்மல், இது என்கவுண்டர் என்ன நார்மல்? இது போலீஸ்ல இருக்கக்கூடிய ரவுடித்தனத்தை நியாயப்படுத்துவது. அது உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? அவர் சொல்றாரு, 14 வருஷத்துக்கு முன்னால நான் இருந்த போதே ஹிட்லிஸ்ட்ல இருந்தாரு அப்படின்னு. அப்ப இது என்கவுண்டர் இல்லை. இதுலயே தெரியுதா, 14 வருஷத்துக்கு முன்னாலேயே அவங்க இப்படி ஒவ்வொன்றுக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸுக்கு இருக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் சொல்யூஷன்ஸ் அது தேவைப்படுது. ஒரு ரவுடி அப்படின்னா தனிப்பட்ட நபரா ரவுடி, அவனை உருவாக்குவதற்கான சமூக சூழலே கிடையாதா? நீங்க ரவுடின்னா யாரை மட்டும் இந்த குப்பத்துலேருந்து வர்றவன், இந்த சேரியிலேருந்து வர்றவன் அல்லது லோயர் மோஸ்ட் கிளாஸ்லேருந்து வர்றவனை பற்றி பேசுறீங்க. 10 ரூபா எடுத்தா பிக் பாக்கெட்டுக்காரன் உங்க பாக்கெட்ல இருந்து. ஆனால் அதே சமயம் நீங்கள் இந்தியாவே இறக்குமதி பண்ணி, எண்ணெயை இறக்குமதி பண்ணி ரிலையன்ஸுக்கு கொடுத்து அது முழுவதையும் நீங்கள் வந்து ரிலையன்ஸுக்கு லாபமாக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு பேர் பெருமையா? சொல்லுங்க பாப்போம். நம்முடைய அமைப்பு முறை அப்படித்தானே இருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க இப்போ 2015 வெள்ளத்துக்கு அப்புறம் நீங்க வந்து அந்த அடையாறாய் நாங்கள் காலி பண்ண போறோம், ஜோதியம்மாள் நகரை காலி பண்ணீங்க, சூளைப்பள்ளத்துக்கு பக்கத்துல இருந்து குடிசையில காலி பண்ணீங்க. இந்த நெடுக இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் கையகப்படுத்தி வச்சிருக்க விஷயங்களை நீங்க என்ன பண்ணீங்க? ஏங்க, நான் ஒரு 50 ரூபா ஃபியூஸ் இது எலக்ட்ரிசிட்டி பணம் கட்டலைன்னா நீங்க பிடுங்கிட்டு போயிடுறீங்களா? ரேஸ் கோர்ஸ் நடத்துறவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். 900 சுச்சம் கோடின்னு சொல்றீங்க, கட்டாம எப்படி வாங்காம வச்சிருக்கீங்க? எப்படி வச்சிருக்கீங்க? எனவே தான் நாம சொல்றோம், இந்த அமைப்பு முறை மொத்தமும் அது வந்து முதலாளித்துவத்தை ஆதரிப்பதாக இருக்கிறது. அதுல இருந்து தான் வருது. இந்த ரேஸ் கோர்ஸ் மட்டும் இல்லை, ஊட்டியில் இருக்கிற ரேஸ் கோர்ஸுக்கும் அவங்க வந்து கொடுக்கல. ஏன், என்ன நியாயம் அது சொல்லுங்க? எனவே நம்முடைய அமைப்பு முறை அது வந்து நீதிமன்றமா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும், இது எல்லாமே யாருக்கு ஆதரவா இருக்கு? நீங்க வந்து பெரும் பணம் படைத்தவர்களுக்கு ஆதரவாகத்தான் இது அத்தனையும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல விசிகா ரொம்ப அதிருப்தியில திமுக மேல இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவரே அதை தெளிவுபடுத்திட்ட பிறகும் கூட இந்த கூட்டணி உடைஞ்சிரும், தொடருமான்னு தெரியாது அப்படின்ற அந்த பேச்சு அதிமுக சைட்ல இருந்து பாஜக சைட்ல இருந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
சரி, ப்ராப்ளம் என்னன்னா எல்லாரும் ஒரே கட்சி கிடையாது. அப்படின்னா கூட்டணிங்கிற பிரச்சனையே கிடையாது. ஒரு கட்சியோட கூட்டணி இருக்குங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் அவரவர்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் விட்டுவிட வேண்டும் என்பதில்லை. உண்மையில ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து bjpயை அகற்றுவதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு மகத்தானது. அவங்க தமிழ்நாட்டில் கட்டி எழுப்பிய கூட்டணி என்பது இந்தியா முழுவதற்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. போன தடவை ஏன் காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் கூட்டி சேரல? பல இடங்கள்ல பிரச்சனை இருந்தது. இந்த முறை இது இருந்தது தான் அந்த நம்பிக்கையை கொடுத்தது. நிச்சயமா திமுகவுக்கு அந்த ரோல்ல அந்த ஒரு விஷயத்தில் திமுகவை எல்லாரும் ஆதரிக்கிறார்கள். மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல அவங்க எதிராக நிற்கிறாங்க, நேர் எதிராக. அந்த போராட்டத்தில் நின்னது கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம். ரொம்ப பெருமையோட சொல்லுவோம், நாங்கள் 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 போராடி பெற்ற உரிமைகளில் மிக முக்கியமானது அது என்று நினைக்கிறோம். ஜனார்த்தன் கமிஷன்ல அவர் எழுதும் போது எழுதுறாரு, எத்தனை டிஎஸ்பி இருக்காங்க, அதுல ஒருத்தர் கூட, அதாவது தலித் டிஎஸ்பியில ஒருத்தர் கூட அருந்ததியர் இல்லைன்னு எழுதுறாரு. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அது தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்க அதை ஏத்துக்கிறோமா என்ன? நாங்க ஏத்துக்கல. எனவே இந்த கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு இருக்கிற சில விஷயங்களை சொல்றாங்க, அதனாலலாம் கூட்டணி உடைஞ்சு போகும். கூட்டணி என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. அந்த நோக்கத்துல திமுக வலுவாக இருக்கும் வரைக்கும் திமுகவோட எல்லாரும் இருப்பாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இருந்தாலும் தமிழ்நாடு அரசை எதிர்த்தே ஒரு மது ஒழிப்பு மாநாடு, அதுல இப்போ எல்லாரும் கலந்துக்கணும்.
அப்புறம் தமிழ்நாடு அரசு அந்த அரசாங்கத்தை நடத்துற திமுகவை அழைச்சிருக்காங்கல்ல, இப்ப எங்களை கூட அழைச்சிருக்காங்க. பூரண மது விலக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல,
இல்ல, பாஜக பண்றதுக்கும் இவங்க பண்றது சார். பாஜக தமிழ்நாடு பாஜக கர்நாடகா பாஜக கண்டித்து உண்ணாவிரதம் இருந்தாங்க.
அதான் அதான் அதான்.
அதே மாதிரி தானே ஏறக்குறைய எதுவும் இருக்கு.
ஆனா அப்புறம் திமுகவை எப்படி கூப்பிடுறாங்க? இப்ப அதிமுகவை கூப்பிடுறாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த விஷயங்களை அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஏங்க அப்ப ஏன் அதிமுகவும் பூரண மதுவிலக்கு என்பதை சொல்லலை? இன்னொரு விஷயம், இந்த கோர்ஸ்ல அவங்க 2-3 விஷயங்கள் தப்பா பண்றாங்களோன்னு எனக்கே தோணுது. இப்போ உதாரணமா நீங்க சப் கேட்டகரைசேஷன் ஒன்றிய அரசு தான் பண்ணணும். மதுவிலக்கு யார் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம்? மாநில அரசுகள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரம். ஒன்றிய அரசு அதுக்காக சட்டம் போடணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் மாநிலத்தினுடைய. இப்போ நீங்க அடுத்து ஒரு சீரியஸான விஷயம் இருக்கு. மருத்துவத்துறையில் இருக்க யாரையாவது கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த உறுப்பு மாற்று சிகிச்சைகள், ஆர்கன் டொனேஷன், ஆர்கன் ஹார்வெஸ்டிங், இதெல்லாம் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் இருக்கு. இது எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் கொண்டு போகிறதுக்கு அவங்க ஒரு சட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்டீங்கன்னா இந்த இந்து ராஷ்டிராங்கிறது என்னது? எவனுக்கும் எந்த உரிமையும் இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக சில பேர் கையில் இருக்கணுங்கிறது தானே. இது ஸ்டேட் சப்ஜெக்ட்ல இருக்கிறது அப்படியே நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணு. இவங்க என்ன உண்மையிலேயே ஒன்றிய அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயத்துல நேர்மையா இருக்குதுன்னு நினைக்கிறாங்களா? ஏன் ஒன்றிய அரசு கேட்குறாங்க? எனவே பிரச்சனை என்னன்னா, அவங்க சில விஷயங்கள்ல வேறுபடுவாங்க, நாங்கள் சில விஷயங்கள்ல வேறுபடுவோம். பட் விடுதலை சிறுத்தைகளும் சிபிஎம்மும் ஒரே லைன்ல இருக்கு அப்படி சொல்ல முடியாதுல்ல சார்.
சார், நிறைய விஷயங்களை போயிட்டு ரொம்ப நன்றி.
நன்றி.